One nine seven five one ஏன் நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்கு, ஏன் வந்துட்டு one nine seven five one என்ன அப்படி ஒரு ஸ்பெஷல் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாமா? ஒன் அப்படிங்கிறது சன், அதாவது அஸ்ட்ராலஜி பிரகாரம் அது வந்து சூரியனை குறிக்குது. ஒன் அப்படின்னாவே எப்பவுமே நியூ பிகினிங், அதாவது லீடர்ஷிப் பவர் உங்களுக்கு கொடுக்கும் ஒன்னுங்கிறது. அடுத்தது நைன், அஸ்ட்ராலஜி சைட்ல செவ்வாய்க்கான நம்பர் இது. நைன் அப்படிங்கிறது எப்பவுமே வந்து ஸ்பிரிச்சுவல் க்ரோத், எஸ்பெஷலி எனக்கு பிடித்த முருகனுக்கான நம்பர் இது. ஒரு விஷயம் முடிவடையணும், கம்ப்ளீஷன் வரணும் அப்படின்னா நைன் அப்படிங்கிறது மீனிங். அடுத்தது செவன், உங்களோட இன்ட்யூஷன் பவரை இன்க்ரீஸ் பண்றதுக்கு, ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியோட குயிக்கா கனெக்ட் ஆகிறதுக்கு நம்பர் செவன். செவன் வந்து அஸ்ட்ராலஜில கேதுக்கு ரிலேட்டடான நம்பர். அடுத்தது நம்பர் ஃபைவ், அஸ்ட்ராலஜில இது புதனை குறிக்குது. அதுல என்ன முக்கியமான விஷயம் நம்பர் ஃபைவ்க்கு அப்படின்னா சேஞ்ச், இமீடியட்டா ஒரு சேஞ்ச் வரணும். நம்ம ஒன் அப்படின்னு சொல்லும் போது நியூ பிகினிங், அப்போ ஒரு சேஞ்ச் வரணும் இல்லையா, அப்போ நம்பர் ஃபைவ் ஃப்ரீடம், அடாப்டபிலிட்டி, இது எல்லாமே வந்துட்டு நியூமராலஜில நம்பர் ஃபைவ்க்கு உண்டான விஷயங்கள். Okay, one plus nine plus seven plus five plus one, அதை நீங்க பிளஸ் பண்ணீங்க அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னு வரும். டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிறது நியூமராலஜில லயன்ஸ் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. Especially royal star of lion அப்படிங்கிறது தான் இந்த டுவெண்ட்டி த்ரீ வந்து டினோட் பண்ணுது. இப்ப டூ பிளஸ் த்ரீ கவுண்ட் பண்ணா என்ன வரும்? Number five. So ஃபைவ்னா என்ன சொன்ன already? Change, freedom, adaptability. So இந்த மாதிரி மாற்றங்கள் வந்து இந்த நம்பர் வந்து கொடுக்குது.